இதில் ஜீரகம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் சேர்த்துருங்க. 2 மிளகா வத்தல் கிள்ளியும் 2 மிளகா வத்தல் அப்படியே சேர்த்துருங்க. ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு அதில் சேர்த்துருங்க. இந்த எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் அப்படியே கிளறி விட்டே இருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துடலாம். இந்த பீட்ரூட் பொரியல் வந்து சாம்பார், ரசம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். நான் ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து பீட்ரூட் பொரியல் செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஹோட்டல்லலாம் நமக்கு இந்த வெங்காயம்லாம் சேர்த்து தான் இந்த பீட்ரூட் பொரியல்லாம் செய்வாங்க. அதனால தான் இந்த வெங்காயம்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். இப்போது நான் வந்து ரொம்ப அது டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஆல்ரெடி பீட்ரூட் பொரியல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். பட் அது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டான.